மக்களே, இது வந்து மெடோஸ் மெடோஸ் வியூ பாயிண்ட் இருக்கு. அங்கே நிறையா கேம்ஸ் ஆக்டிவிட்டிலாம் இருக்கு. அதை தாண்டி ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோடனே லெஃப்ட்ல ரோடு கட் ஆகுது. அந்த இடத்துல தான் இது வந்து டனல். இது ரெண்டு டனல் இருக்கு. இந்த டனல்ல வந்து முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நிறைய பேர் டூரிஸ்ட் வந்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து வர்றது இல்லை இங்கே, ஏன்னா ரோடு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதனால இப்போ வந்து மக்கள் நடமாட்டமே இல்லை. ஆனால் இன்னும் நல்லா இருக்குமா, ஆனால் உள்ள எல்லாமே குளிக்க கூட தண்ணி ரொம்ப அதிகமாக இருந்தனால ஆபத்து ரொம்ப அப்படின்னாங்க. ஸோ அதனால பைக்கு வர முடியாது, ரொம்ப செம்ம ஆஃப் ரோடு. ஸோ நான் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஆஃப் ரோடு வந்து அதுக்கு வண்டி ஓட்ட முடியல, ரொம்ப மோசமானதுனால நடந்து போயிட்டு இருக்கேன் அந்த டனலை பார்க்கறதுக்காக. இது முன்னாடி வந்து டூரிஸ்ட் சஃபாரி வரும்போது இந்த டனல் தான் வருவாங்க. இப்போ இங்கே வர்றது இல்லையா, இன்னொரு டனலுக்கு அங்கே போயிட்டு இருக்காங்களா. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டனல்னு அறிவிச்ச இடத்துக்கு தான் இப்போ வந்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ வந்து உள்ளே போயிட்டு அந்த டனலை பார்க்காம கூடாது, ஏன்னா யாரும் நடமாட்டமே இல்லை. ஒரு ஆள்கிட்ட கேட்கும்போது கூட தம்பி தனியெல்லாம் போகாதீங்க, ஏதாவது தண்ணியில் இறங்கி அடிச்சுட்டு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பயமுத்துனாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வந்துட்டு வந்து பார்க்கறதுக்காகவே அப்படின்றக்காக இப்போ நான் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக போயிட்டு இந்த வீடியோ பாருங்க, கடைசியில் பாருங்க, செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இங்கே பாருங்களேன், நான் வந்த இடத்த பாருங்க, எவ்வளவு இதாக இருக்கு, மோசமாக இருக்கு பாருங்க. இங்கே யாரும் நடமாட்டமே இல்லைங்க, பேச்சுவார்த்தை இல்லை, எனக்கு பயமா வேற இருக்கு, மிருகங்கள் எதுவும் இருந்துற போது தூங்கிட்டு இருக்க போதுன்ட்டு. அப்புறம் இங்கே ஒரு ரெசார்ட் ஒன்று வர பார்த்தேன். இந்த இதை பார்த்த உடனே தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. ஆனால் இங்கெல்லாம் யாரும் வந்ததே இல்லை போல இருக்கு. நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன் போல இருக்கு இந்த டனலுக்கு. ஸோ கண்டிப்பாக பார்க்காம போகக்கூடாதுங்க, அள்ளு விடுது, எனக்கு பயமாக தான் இருக்கு. மக்களே, ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சவுண்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, தண்ணி சவுண்டு. ஆனால் பாருங்க, ரோட பாருங்களேன், எவ்வளோ மோசமாக இருக்குது, எந்த நடமாட்டமே இல்லைங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்ற போல இருக்குங்க. இங்கே பாருங்க, நடந்தா வந்தேன், ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு இருக்கேன். பைக்கில் வந்து ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே வண்டி வச்சுட்டு அங்கிட்டு வச்சுட்டு அந்த டனலை பார்த்துடணும். இப்போ நேரம் வர்றேன். ஆனால் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குங்க. பசங்களால மட்டும் வாங்க, அதான் சேஃப் கூட. இங்கே பக்கத்தில் போயிடுறேன், பாம்பு வந்துருமோ அப்படின்னு பயம் எனக்கு, புலிகளும் இருக்குமான்ட்டு. அதான் மக்களே, ஒரு வழியா வந்தாச்சு மக்களே அந்த இடத்துக்கு. உண்மையிலே செம்மையா இருக்கு. ஆனா அவங்க சொன்னது உண்மைதான் போல இருக்கு. தண்ணி எப்பனாலும் அதிகமா வரும்ல, ஸோ அதனாலதான் வந்து இங்க வர வேணாம்னு சொன்னாங்க போல இருக்கு. தண்ணி போற ஃபோர்ஸ் பாருங்களேன், ரெண்டு சைடு தண்ணி வருதுங்க. அப்பா வியூ செம்ம. மக்களே, இந்த டனல் ஒரு வழியா பார்த்தாச்சு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா ட்ரெக்கிங் ஒரு டூ கிலோமீட்டர் வந்து ரொம்ப மோசமாக ரோடு பாருங்க. நீங்களே ரோட்ல நடந்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த பதிவு நீங்கள் பாருங்க. இப்போ எனக்கு இதுங்க முடியல, செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. இன்னும் யாருமே நடமாட்டம் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட் போகிறேன். ஏன்னா அடிக்கடி மழை வர்றதுனால மண் சரி வரும் போல இருக்கு, தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக வரும் போல இருக்கு. அதனால தான் இங்கே யாரும் வர மாட்டாங்க, வர விட மாட்டாங்க. நான் அப்படியே உள்ள வந்து பார்த்தாச்சு. ஸோ.